நான் உங்களுக்கு எந்த ஆறுதலையும் கொடுக்கக்கூடிய அனைத்து பாலங்களையும் வெட்டுகிறேன். நீங்கள் முற்றிலும் கைவிடப்பட்டது போல் உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த விரக்தியே வெளியேறும் கதவை திறக்கும். அந்த வேதனையில் நீங்கள் விழித்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது. நீ யாரையாவது நோக்கி வழிபாடு செய்தாலும் அப்போது அது பிரார்த்தனை அல்ல. பிரார்த்தனை என்பது தனிப்பட்ட ஒருவனுக்கும் முழுமைக்கும் இடையே ஆனது. தன்னை சுற்றியுள்ள மரங்கள், செடி, கொடி, பறவைகள், மிருகங்கள் என அனைத்தையும் நேசிப்பவர்கள் யாரோ அவர்கள் பிரார்த்தனையில் இருக்கிறார்கள். எதிர்பார்ப்புகளை விட்டுவிட்டால் நீங்கள் வாழ கற்றுக்கொண்டீர்கள். நீ சுவாசிக்கும் நேரத்திற்குள் ஞானத்தை உணர்ந்து விடலாம். நீ அறியாமையில் பந்தப்பட்டுள்ளதால் கோடி மடங்கு உழைத்தாலும் உணர முடியாது என்று உணர்த்தி கொண்டே இருக்கும் உன் மனம் இருப்பினும் ஞானம் என்பது உனது இயல்பு. அதுதான் உண்மையான சுதந்திரம். அதுதான் உண்மையான விடுதலை. மதிக்கப்படாமல் இருப்பதில் நான் மிகுந்த சுதந்திரத்தை காண்கிறேன். எவராலும் மதிக்கப்படுவதை நான் விரும்புவதில்லை. ஏனெனில் என்னை மதித்தால் நான் எப்போதும் மதிக்கத்தக்கவனாகவே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். இந்த உத்தரவாதத்தை என்னால் தர முடியாது. இதைவிட நான் பொல்லாதவனாக இருப்பதே உத்தமம். ஏனெனில் இது எனக்கு மிகுந்த சுதந்திரத்தை வழங்குகிறது. கண்கள் மிகவும் அடையாளமாக உள்ளன. அவை உங்கள் உடலின் ஒரு பகுதி. ஆனால் அவை உங்கள் ஆன்மாவின் ஜன்னல்கள். உங்கள் ஆன்மா மௌனமாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும்போது உங்கள் கண்கள் ஒரு ஆழம், ஒரு தெளிவு, ஒரு தூய்மை, ஒரு குற்றமற்ற தன்மையை அடைகின்றன. அவை அப்படி மாறிவிடுகின்றன. ஒரு மனிதனின் ஆன்மாவை பார்க்கக்கூடிய அளவிற்கு வெளிப்படையாக மாறுகின்றன. My message is small. Live happily and live life with all the colours. எனது செய்தி சிறியது. மகிழ்ச்சியாக வாழுங்கள். எல்லா வண்ணங்களுடனும் வாழுங்கள்.